நாம வணங்குற குலசாமி கோபமா இருக்குங்க. எது மாதிரியான பத்து அறிகுறிகள் தெரியும்? என் சாமி கோபமா இருக்கப்பா, அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்ச என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். காரணம் என்ன அப்படின்னா, நம்மளை காக்கிற சாமியை அது போன்ற நிலைக்கு நாம தள்ளக்கூடாது, அதை சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, என் சாமி கோபமா இருக்குங்க, எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும்? முதல்ல சாமி எதுக்கு கோவப்படும்? சாதாரணமா கோவப்பட்டுருமா? அப்படியே சாதாரணமா கோவப்பட்டா சாதாரணமான மக்கள் நம்மளால தாங்க முடியுமா? பெரும்பாலும் சாமி கோவப்படாது. அப்படியே கோவப்பட்டாலும் அதை மக்க மேல அதனுடைய பார்வையை திருப்பாது. அப்படியே திருப்புறதா இருந்தாலும் எது மாதிரியான தவறுகளை செஞ்சிருப்போம் அப்படிங்கிறத பொறுத்து தான் தெய்வத்தோட கோபக்குறிக்கு நம்ம ஆளாகிறோமா இல்லையா அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படுது. சரிங்க, என் சாமி கோபமா இருக்கு, எது மாதிரியான அறிகுறிகள் எனக்கு காட்டி கொடுக்கும்? பத்து அறிகுறிகள். எது மாதிரியான அறிகுறிகள்? முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, சாமியை எவ்வளவு அழைச்சாலும் அந்த சாமி வராது. வந்த சாமி தான், ஆடுன சாமி தான், அருள்வாக்கு சொன்ன சாமி தான், இந்த எல்லையில நான் இருக்கேன் அப்படின்னு காட்டி கொடுத்த சாமி தான். அந்த சாமி கோபமா இருந்துச்சு அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு தேவையான அனைத்து படையல்களையும், அந்த தெய்வத்துக்கு தேவையான விரும்புற எல்லாத்தையும் வச்சு அந்த சாமியை நம்ம பரிபூரணமா அழைச்சாலும் அந்த சாமி வராது. ஏன்? தெய்வம் கோபத்தோட அந்த முகத்தோட தான் மக்களை தான் தன்னுடைய வாகனத்தை தொடக்கூடாது, மக்க தாங்க மாட்டாங்கிற அந்த ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில அந்த சாமி முதல்ல வரவே வராது. சரிங்க, இது முதல் அறிகுறி. இரண்டாவது அறிகுறி என்ன? அந்த சாமி கோபமா இருக்கு அப்படின்னா இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த தெய்வம் உத்தரவு கொடுக்காது. எது மாதிரி உத்தரவு கொடுக்காது? அந்த எல்லையில எது நடக்கணும், எது நடக்க கூடாது, எது போன்ற செயல்களை அனுமதிக்கணும், அனுமதிக்க கூடாது அப்படிங்கிற எந்த ஒரு உத்தரவுமே அந்த எல்லையில எந்த சாமி எங்க இருக்கோ அந்த இடத்துல அந்த உத்தரவு கிடைக்காது. தெய்வம் பேசாது, அதனால அது உத்தரவு கொடுக்காது. நம்ம என்ன கேட்டாலும் அந்த உத்தரவு நமக்கு வராது. சரி, இது ரெண்டு. மூணாவது என்ன? என் சாமி கோபமா இருக்கு அப்படின்னா மூணாவது என்ன? அந்த சாமியோட கோபத்துக்கு நான் ஆளா இருக்கேன், நான் காரணகர்த்தவா இருக்கேன் அப்படின்னா, நான் ஒரு சாமியாடி, என் மேல அந்த சாமி வருது, ஆனா நான் ஏதோ ஒரு தவறு செஞ்சுட்டேன், அந்த தவறால அந்த சாமி கோபமான நிலைக்கு போயிருச்சு அப்படிங்கிற பட்சத்துல அந்த கோபம் எப்படி எனக்கு வெளிப்படும், என் மேல இருக்கிற சாமி என்கிட்ட எப்படி காட்டி கொடுக்கும் அப்படின்னா, எனக்கு ஒரு சில உடல் நல குறைபாடுகளை ஏத்தி ஏற்படுத்தும். ஏன் செய்யக்கூடாத தவறை செஞ்சுட்டேப்பா, என்னைய சுமந்துக்கிட்டு சத்தியமான வழியில நிக்கிற என்னை நீ சுமந்துக்கிட்டு இந்த தவறை நீ செய்யலாமா அப்படின்னு நான் செய்த தவறை திருத்துவதற்கு என்னை கொஞ்சம் சோதிக்கும். அதுதான் மூணாவது அறிகுறி. சரிங்க, நாலாவது அறிகுறி என்ன? குலசாமி கோபமா இருக்கு அப்படின்னா நாலாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த கோபத்தை அந்த சாமி காட்டி கொடுக்கும். எதுல காட்டி கொடுக்கும்? நாம வீட்லயோ அல்லது ஆலயத்திலேயோ அந்த சாமிக்காக நாம வைக்கிற சர்க்கரை பொங்கல்ல இருந்து, நாம அந்த சாமிக்கு படை படைக்கிற தழுகையில இருந்து, அந்த சாமிக்கு நாம விரும்பி கொடுக்கிற அந்த உணவுப் பொருட்கள்ல இருந்து அந்த சாமி அதனுடைய கோபத்தை வெளிப்படுத்தும். எப்படிங்க வெளிப்படுத்தும் அப்படின்னா, பொங்கல் பொங்கவே பொங்காது, பொங்கல் கண்ணீர் விடும். அதே சமயம் அந்த பொங்கல் சரியா பொங்கி வராது. இது போன்ற ஒரு சில அறிகுறிகளையும் காட்டி கொடுக்கும். சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது என்ன? குலசாமி கோபமா இருக்கு அப்படின்னா அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த தாக்கம், அந்த குலசாமி கோபமா இருக்கிற தாக்கத்தை அந்த சாமியாடிகள் மூலமா காட்டி கொடுக்கும். என் மேல ஒரு சாமி வருது, அந்த சாமி கோபமா இருக்கு, அதுக்கு நான் காரணம் அல்ல, ஆனா அந்த சூழ்நிலை காரணம், அதுக்கு பாத்தியப்பட்ட அதுக்கு சம்பந்தப்பட்ட மக்கள் காரணம், அது அது போன்ற செயல்கள் காரணமா இருந்துச்சு அப்படின்னா என் மேல அந்த சாமி வர்றதுனால எனக்கு அந்த கோபத்தை, ஒரு கோபமான ஒரு நிலைய, அந்த ஒரு மனநிலையை அந்த சாமியாடிகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்க, இது அஞ்சாவது அறிகுறி. ஆறாவது அறிகுறி என்ன? என் சாமி கோபமா இருக்கு, ரொம்ப உச்சபட்ச கோபத்துல இருக்கு அப்படின்னா ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த சாமி எதையுமே விரும்பாததுனால எந்த ஒரு செயலையும் அந்த எல்லையில நாம செஞ்சு வெற்றிகரமா முடிக்க முடியாது. தெய்வத்தோட அனுசரணை அருட்பார்வை இருந்தா தாங்க ஒரு துரும்ப கூட நகட்ட முடியும் குலதெய்வ எல்லையில. அப்படி அந்த சாமியே கோபமா நிக்குது அப்படிங்கிற பட்சத்துல அந்த சாமியே அதை விரும்பல அப்படின்னா ஒரு சின்ன ஒரு துரும்ப கூட நகட்ட முடியாது. அப்படியே நான் நகட்டி நான் வீம்புக்கு அதை நான் நான் செஞ்சாலும் நகட்டினாலும் அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லாம போயிடும். இது ஆறாவது அறிகுறி. சரிங்க, ஏழாவது அறிகுறி என்ன? குலசாமி கோபமா இருக்கு அப்படின்னா ஏழாவது அறிகுறி என்ன அப்படின்னா, செய்யக்கூடாத தவறு, தெய்வ சக்தியவே இழக்க செய்யணும் அப்படிங்கிற ஒரு சரியான ஒரு ஒரு தவறான ஒரு செயல்கள்ல ஈடுபட்டு அதனால பல பேர் பாதிக்கப்பட்டு அந்த தெய்வ சக்தியும் அந்த இடத்துல பின்வாங்கி நிக்கிற பட்சத்துல அதுக்கு காரணகர்த்தமா இருக்கிறாங்கல்ல, அவர்களுக்கு அடிமேல் அடி, எழ முடியாத ஒரு சூழ்நிலையை அவங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். இதுதான் ஏழாவது அறிகுறி. சரிங்க, எட்டாவது அறிகுறி என்ன? சாமி கோபமா இருக்கு, உக்கிரமா இருக்கு அப்படின்னா எப்படி சொல்றது?
இந்த சாமி யாருகிட்டையும் யாருகிட்டையும் பேசாது. நடக்கிற நிகழ்வு, நடக்க போற நிகழ்வு, அதே சமயம் இந்த பிரச்சனைகள் உருவாக போகுது அப்படிங்கிற எந்த ஒரு நிகழ்வுகளையும் யாருகிட்டையும் கண்ணில் காட்டி கொடுக்கவே கொடுக்காது. சாமி நல்லா இருக்கு அப்படின்னா அந்த சாமியாடி பெருமக்களுக்கு நடக்கிறது என்ன, எது சரி எது தவறு அப்படிங்கிற எல்லாத்தையும் காட்டி கொடுக்கும். அது எதுவுமே காட்டி கொடுக்காது. இது எட்டாவது அறிகுறி. ஒன்பதாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த ஆலயத்துல அந்த எல்லையில சபனங்கள், அருள் வாக்குகள், அதே சமயம் அசரீரி வாக்குகள், உயிரினங்களின் வருகை எதுவுமே இருக்காது. இது ஒன்பதாவது அறிகுறி. சரிங்க. பத்தாவது அறிகுறி என்ன? சாமி கோபமா இருக்கு, உக்கிரமா இருக்கு அப்படின்னா பத்தாவது அறிகுறி என்ன தெரியுமா? எப்படி சொல்றது? யாரெல்லாம் அந்த மக்களுக்கு அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு இருக்காங்களோ அந்த மக்கள் ஒண்ணு சேர்ந்து வரமாட்டாங்க. அந்த இடத்துல ஒற்றுமை அந்த இடத்துல உருவாகாது. ஒற்றுமைக்கு பதிலா நிறைய சண்டைகள், சச்சரவுகள், அதே சமயம் தவறான புரிதல்கள், மன அழுத்தங்கள், மன வலிகள், கண்ணீர், கஷ்டம், வேதனை, சாமியாடி குடும்பங்களின் ஒரு சில வறுமை, அதே சமயம் அந்த சாமியை வணங்குனா கூட ஒரு சில வறுமை, இது போன்ற சூழ்நிலைகள் எல்லாமே அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட எல்லாருக்கும் அவர்களின் எண்ணங்களுக்கு ஏற்ப, அவர்கள் கொண்ட பக்திகளுக்கு ஏற்ப, அவர்கள் கடைபிடித்த வந்த சத்தியமான வழிகளுக்கு ஏற்ப அதை அவர்கள் உணர்வார்கள், அனுபவிப்பார்கள். இதுதான் பத்தாவது அறிகுறி. மறுபடியும் சொல்றேனே, குலசாமிங்கிறது யார் மேலையும் தன்னுடைய கோபக்குரிய காட்டணுங்கிற எண்ணமே வரவே வராதுங்க. ஏன் அப்படின்னா தாயுள்ளம் கொண்ட தெய்வங்க. நாம வணங்குற குலசாமி தாயுள்ளம் கொண்டது. தவறே செஞ்சாலும் தான் மக்களா இருந்தா தன்னை தா தான் அதனால பாதிக்கப்பட்டாலும் அவங்க மேல கோபப்படாம இன்னைக்கு இல்லாட்டினாலும் நாளைக்கு திருந்தி வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த சாமி நிற்கும், எதிர்பார்க்கும். ஆனா ஒரு காலம் வரும்போது அந்த தெய்வ சக்தியே வீழ்த்தப்படும் போது, தவறான நடக்கக்கூடாத காரியங்கள் அங்க நடக்கும்போது, சத்தியத்தின் சக்தி அங்க இழக்கப்படும் போது, உயிர் எப்படி அந்த உயிர்ப்புத்தன்மை குறையும் போது அந்த தெய்வம் கோபக்குறியில போய் நிக்கத்தான் செய்யும். கோபக்குறியில நிறைய நடக்கும். சாமி கோபமா ஆச்சுன்னா என்ன எதுவாக இருந்தாலும் ஒரு சில தெய்வங்களின் ஆயுதமே அந்த இடத்துல சேதமாகும். ஒரு சாமியோட அந்த கோபக்குறி மற்றொரு தெய்வத்தோட ஆயுதத்தை அந்த இடத்துல சேதாரமாக்குறதுக்கு உண்டான நிகழ்வுகள்லாம் ஒரு சில இடங்கள்ல நடைபெறும். கோபத்துல இருக்கிற சாமியை அவ்வளவு சீக்கிரமா நாம நாம சரி பண்ணிட முடியாது. சரி, அப்படியே இருக்குங்க, கோபமாவே இருக்கு, எல்லா அறிகுறிகளும் இருக்கு. அதை எப்படி நாம சரி பண்ண முடியும்? அந்த கோபத்துல இருந்து அந்த சாமி எப்படி மீட்டெடுக்க முடியும்? அதை எப்படி சாந்தப்படுத்த முடியும் அப்படின்னா, அதுக்கு யார் அந்த இடத்துல அதுக்கு உறுதுணையா உதவியா இருப்பாங்க அப்படின்னா, அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்க.
தவறு செஞ்ச மக்க யாரெல்லாம் அதற்கு காரணமாக இருந்தார்களோ அவர்கள் தன்னுடைய தவறை வருந்தி திருந்தி அந்த தெய்வத்திட்டு அபராத காணிக்க செலுத்தி மன்னிப்பு கேட்டு சாஸ்தாங்கமாக விழுந்து இனிமேல் இந்த தவற காலத்துக்கு செய்ய மாட்டோம்னு அப்படிங்கிற சத்தியத்தை அவங்க அந்த சாமிக்கு கொடுத்தால் மட்டுமே அந்த சாமி ஒரு கணம் சற்று கோபம் இளைப்பாரி அவங்கள முகம் பார்க்கும், எல்லைய முகம் பார்க்கும். நம்மளை காக்கிற சாமி கோபமா இருந்து சாமி பேசலன்னா அந்த குலமக்களோட கும்புகளோட நிலை, எவ்வளவோ தீயவனைகளை எதிர்த்து சண்டையிட்டு பாதுகாக்கிற மக்களோட நிலை, சாமியாடி வரும் மக்களை ஊக்கமா நின்று ஏழு எட்டு திசைகளையும் கட்டி காத்து அந்த தெய்வத்தோட ஆடைகளையும் ஆபரணங்களையும் அழகா அனுசரிச்சு வந்தது அந்த இடத்துல நடக்குமா? எதுவுமே நடக்காது. அப்ப நம்மளை காக்கிற சாமிய கோவப்படுத்த நாம ஒரு ஒரு நாளும் காரணமா இருந்துடக்கூடாது. இது போன்ற நிகழ்வுகள் அது நமக்கு இருந்துச்சுன்னா அதை நாம சரி பண்ணி கொள்ளணும். அப்படிங்கிறதாலதான் நான் அறிஞ்சதை, நம்மளை காக்கிற சாமி கோபமா இருந்தா எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும், இந்த அறிகுறிகள் தெரிஞ்சிச்சுன்னா அந்த காரணத்தை எப்படி கண்டுபிடிச்சு அந்த தெய்வத்தை சாந்தப்படுத்த முடியும், நம்மளை மறுபடியும் பாதுகாக்கிற அந்த தாய் உள்ளத்தை எப்படி திரும்ப பெற முடியுங்கிறதுக்காக நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.